ஹாய் செல்லக்குட்டீஸ், அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? மந்திர பொம்மை. வாங்க குட்டீஸ், கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். சோலைவனம் கிராமத்தில் ரவின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். அவர் ரொம்ப கடின உழைப்பாளியாம். பக்கத்தில் உள்ள வயல்ல தான் வேலை செஞ்சு சம்பாரிச்சாராம். யாருக்கு என்ன உதவினாலும் ஓடி வந்து செய்வாராம். நீங்கள் எப்படி குட்டீஸ், யாராவது உதவின்னு கேட்டால் செய்வீங்களா? அவருடைய வருமானத்தில் பாதியே இல்லாதவங்களுக்கும் கொடுப்பாரு. ரவி
ரவியை பற்றி கேள்விப்பட்ட துறவி ஒருவர் சோலைவனம் கிராமத்துக்கு வந்தார்.
அவரை சந்திக்கிறதுக்கு நிறையா பேர் வந்தாங்களாம். ஆனால் அந்த ரவி மட்டும் வரலையா. ஏன் குட்டீஸ் அந்த ரவி வரல? தான தர்மம் செய்யக்கூடிய ரவி ஏன் இன்னி நம்மளை வந்து சந்திக்கல அப்படின்னு துறவிக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சாம். மூணாவது நாள் சாயந்தரமா ரவி வேகமா ஓடி வந்தாராம் துறவியை பார்க்கறதுக்காக. துறவியாரே, தாமதமாக வந்து உங்களை பார்த்ததுக்கு என்ன முதல்ல மன்னிச்சிருங்க அப்படின்னு ரவி கேட்டாராம். மூணு நாளா அறுவடை, மூச்சு விடக்கூட நேரம் இல்லை. வடக்கு வீதியில ஒரு பெரியவருக்கு உடம்புக்கு முடியல, அவரை கவனிக்கிறதுக்கும் யாருமே இல்லை. அங்கே போயிட்டேன் துறவியாரே, இன்னைக்கு தான் நான் வந்தேன். அந்த பெரியவர் குணமாயிட்டாரு, இப்போதான் நேரம் கிடச்சிச்சு, அதனால தான் ஓடி வந்தேன் உங்களை பார்க்கறதுக்காக அப்படின்னு ரவி சொன்னாராம். இன்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு ரொம்ப அன்பா கூப்பிட்டாராம் துறவியார. நானே உன்னை சந்திக்க விரும்பினேன், ஆனால் நீயே வந்துட்டாய். வேலை தான் முக்கியம், உழைப்பு தான் உயர்வை தரும். ஒரு பெரியவரை கவனிச்சதும் முக்கியமான விஷயம். இன்று இரவு உங்கள் வீட்டில் நான் தங்குறேன் என்றார் துறவி. ரவிக்கு பயங்கர சந்தோஷத்தோட அவர் வீட்டுக்கு போறாரு. போய் கொஞ்ச நேரத்தில் துறவியும் வந்துட்டாராம். அவர் நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா உபசரித்து அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டாராம். துறவிக்கு பயங்கர சந்தோஷமா. மறுநாள் ஊர்லேருந்து கிளம்புறப்போ ரவி கிட்ட ஒரு மந்திர பொம்மையை கையில் கொடுத்தாராம். ரவி, தினமும் ஒரு முறை இதை வணங்கி மாதம் ஒரு முறை என் கையில் உள்ள மண்ணை பொன்னாக மாற்று அப்படின்னு சொன்னேன்னா மூணு தங்க நாணயங்கள் கிடைக்கும். இதை உன்னுடைய உழைப்புக்கு பரிசா தரேன், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோட கொடுத்தாராம். நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமாகவும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சும் வாழ்க்கையை நடத்து அப்படின்னாராம் துறவி.
தினமும் அந்த பொம்மையை வணங்குனாராம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் துறவி சொன்னதை பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாராம். மந்திர பொம்மையே, என் கையில் உள்ள மண்ணை பொன்னாக்கு என்று சொல்லி முடித்ததும் மூன்று தங்க நாணயங்கள் வந்து விழுந்துச்சாம். ரவியின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையா. அந்த மூணு தங்க நாணயங்களை வச்சுட்டு ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். பணம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் பொம்மை மூலமா பொற்காசுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தாராம். திடீர்னு யாராவது வந்து இந்த பொம்மையை திருடிட்டு போயிட்டா நம்ம என்ன செய்யறது அப்படின்ற எண்ணம் அவருக்கு தோணிருச்சாம். ரொம்ப பத்திரமா ஒரு இரும்பு பொட்டி வாங்கி அதுல பொம்மையை போட்டு பூட்டு போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். ஆனாலும் திருப்தியே இல்லையா ரவிக்கு. எப்ப பாரு அந்த பெட்டி பக்கத்திலேயே தான் இருப்பாராம். உழைப்புக்கு உதாரணமாக இருந்தவரே உழைப்பையே மறந்து விட்டாரே. வேலை செய்யாமலே வீட்லேயே உட்காந்து சாப்பிட்ட ரவிக்கு உடல் நலம் பாதிச்சிருச்சு. இதை பார்த்த அவருடைய நண்பர் வேலு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அந்த மந்திர பொம்மையை பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாராம். அன்று இரவு ரவி தூங்கினதுக்கு அப்புறமா அவருடைய நண்பன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. அந்த மந்திர பொம்மையை எடுத்துட்டு சாதா பொம்மையை உள்ள வச்சுட்டாரு. மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனேயே அந்த அந்த மந்திர பொம்மையை வெளியில எடுத்தாரா ரவி. அந்த மந்திர பொம்மையை வணங்கி மண்ணை பொன்னாக மாற்றும்படி கேட்டாராம். ஆனா அது மண் பொன்னாகவே இல்லையா. ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாராம். ஐயோ, திடீர்னு இந்த மந்திரம் வேலை செய்யவே இல்லையே, ஐயோ நான் இனிமேல் நான் என்ன செய்ய போறேனே தெரியலையே, ஒருவேளை நாளைக்கு வேலை செய்யுமோ அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு இருந்தாராம். ஒரு மாசம் ஆகியும் அந்த மந்திர பொம்மை வேலை செய்யவே இல்லையாம். இனிமே இந்த மந்திர பொம்மையால பலன் இல்லை அப்படின்னு அவரே உணர்ந்துட்டு உணவுக்கு வழி இல்லாம திரும்பவும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாராம். வேலைக்கு போனா அவருடைய உடல் ஒத்துழைக்கவே இல்லையாம். ரொம்ப கஷ்டப்பட்டாராம். ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் திரும்பவும் பழைய ரவியாவே மாறிட்டாராம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சாராம். பழையபடி எல்லாருக்கும் உதவி பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வேலு மந்திர பொம்மையோட வீட்டுக்கு வந்தாராம். ரவி, என்னை மன்னிச்சிரு, உழைக்காம இருந்தா உடல் ரொம்ப வேதனைப்படும், உன்னை குணமாக்க தான் இந்த பொம்மையை நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னாராம் வேலு. உழைக்காமல் வரும் பொருள் நிலைக்காது. இதை நீ புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உழைத்தால் நோயின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். உன் மந்திர பொம்மையை வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். ஐயோ, எனக்கு இந்த பொம்மை வேணாம்பா.
இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறேன். இதை கொண்டு போய் துறவிட்டே கொடுத்துட்றேன் நான் அப்படின்னு சொன்னாராம் ரவி. அங்கே
அங்கு வந்த துறவி, உழைப்பாளியான உன்னை இந்த பொம்மை சோம்பேறியாக்கி விட்டதே. நல்ல வேளை வேலுவால் நீ திருந்திட்ட. இனி எப்பயுமே உன்னோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் இருக்கட்டும். உழைப்பால் இன்னும் உயரமான இடத்திற்கு செல்வாய். இந்த பொம்மையை நானே எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு துறவி.
யார் என்ன உதவி கேட்டாலும் பண்ணணும் குட்டீஸ். கடினமாக உழைப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில் பார்க்கலாமா? பாய்.